பல்லடம் அருகே அருள்புரத்தில் வாடிக்கையாளரைப் போல வந்து செல்போனை திருடி சென்ற இளைஞர். காட்டிக் கொடுத்த மூன்றாவது கண். செல்போனை திருடி சென்ற நபரை மன்னித்து அனுப்பிய கடை உரிமையாளர். திருப்பூர் மாவட்டம் பல்லடம் அருகே அருள்புரத்தில் தியாகராஜன் என்பவர் செல்போன் கடை ஒன்றை நடத்தி வருகிறார். நேற்று பிற்பகல் இவரது கடைக்கு வாடிக்கையாளரைப் போல வந்த இளைஞர் ஒருவர் கடையில் வாடிக்கையாளர்களுக்கு ரீசார்ஜ் செய்வதற்காக வைக்கப்பட்டிருந்த செல்போனை திருடிச் சென்றுள்ளார். அந்த இளைஞர் செல்போனை திருடும் காட்சிகள் கடையில் பொருத்தப்பட்டிருந்த கண்காணிப்பு கேமராவில் பதிவாகி இருந்தது. கேமராவில் பதிவான காட்சிகளில் உள்ள இளைஞரை நேற்று நள்ளிரவே கடை உரிமையாளர் தியாகராஜன் கண்டுபிடித்து அந்த இளைஞரிடம் இருந்து செல்போனை மீட்டார். மேலும் இது போன்ற தவறுகளில் ஈடுபடக்கூடாது என எச்சரித்து செல்போன் திருடிய இளைஞரை மன்னித்து அனுப்பி வைத்தார். வாடிக்கையாளரைப் போல வந்து செல்போனை இளைஞர் திருடி செல்லும் காட்சிகளும், அந்த இளைஞரை மன்னித்து கடை உரிமையாளர் அனுப்பி வைக்கும் வீடியோவும் தற்பொழுது சமூக வலைதளங்களில் வைரலாகி வருகிறது.
கடை கடையில வந்து செல்ல திருடுற, செல்ல திருடுற. போன
இந்த கண்ணாடி போடு, போடு நீ.
கண்ணாடி போடு.
தப்பு பண்ணிட்டு சொல்லு.
தப்பு பண்ணிட்டேன். என்ன பண்ண? செல்போன் கடையில பூந்தியா?
செல்லு எடுத்து தப்பு.
கடைக்கு கூட்டிட்டு போங்கண்ணே, அவனை ஸ்டேஷன்ல கொடுத்துடல.
எந்த ஊரா நீ? எதுக்குடா வந்து இந்த வேலையில இருக்கிற? இந்த போன் எல்லாம் ஐநூறு ஆயிரத்துக்கு போகுது தெரியுமா? போனு இதெல்லாம் போக.